வணக்கம். நம்ம மணி ரிலேட்டடாக பண்ண Ho'oponopono வீடியோக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்தது. அதில் வந்து இந்த கொஷின்ஸை பேஸ் பண்ணி தான் இந்த வீடியோ. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கு பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருந்தது அப்படின்னா அதுலேருந்து எப்படி வெளியே வர்றது, உங்களுடைய வாழ்க்கையில் பணத்தோடைய தரத்தை எப்படி உயர்த்துறது, உங்கள் ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை நீங்கள் எப்படி இம்ப்ரூவ் பண்ணிக்கலாம் அப்படின்றது தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் உங்களுக்கு ஏதாவது கடன் தொல்லை இருந்தாலோ, இல்லை உங்கள் பண வரவில் பிரச்சனைகள் இருந்தாலோ, இல்லை உங்களோட பண வரவை நீங்கள் மேம்படுத்தணும் அப்படின்னு நினைச்சாலும் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஓகே, முதல்ல நம்ம பணம் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்ப்போம். நான் என்னோட முன்னாடி வீடியோஸ்லலாம் சொன்ன மாதிரி பணம் அப்படின்றது ஒரு எனர்ஜி, அவ்வளோதான். ஸோ உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் பணம் பணம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா, உங்களுக்கும் பணம் அப்படின்ற அந்த எனர்ஜிக்குமான ரிலேஷன்ஷிப் சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ உங்களுக்கும் பணத்துக்கும் ரிலேஷன்ஷிப் சரியில்லை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, பணத்தோட எனர்ஜி வேற இடத்துலையும் உங்களோட எனர்ஜி வேற ஒரு இடத்துலையும் இருக்கு, அதுல வந்து ஒரு எனர்ஜி மிஸ்மேட்ச் இருக்கு அப்படின்னு அர்த்தம். ஸோ எப்போ இந்த எனர்ஜி மிஸ்மேட்சை நாம சரி பண்றோமோ, எப்போ பணத்தோட எனர்ஜியும் உங்களோட எனர்ஜியும் சரிசமமாகுதோ, அப்போ உங்க வாழ்க்கையில பண பிரச்சனைகள் எதுவுமே இருக்காது. பணம் உங்க வாழ்க்கையில நிறைய மகிழ்ச்சியையும் மன நிறைவையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு பொருளா இருக்கும். இப்போ நம்ம அந்த நிலைமைக்கு போக முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியும். எல்லாராலையும் முடியுமா? எல்லாராலையும் முடியும். நான் இப்போ ரொம்ப என்னோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் ரொம்ப மோசமா இருக்கு, எனக்கு நிறைய கடன் பிரச்சனைகள் இருக்கு, என்னால அந்த மாதிரி ஒரு ஃபினான்ஷியல் நல்ல ஸ்டேட்டஸுக்கு போக முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியும். ஸோ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல நமக்கும் பணத்துக்குமான ரிலேஷன்ஷிப்பை நாம சரி பண்ணணும். இதை எப்படி பண்றது அப்படின்னா, நமக்கும் பணத்துக்கும் இந்த ரிலேஷன்ஷிப் முதல்ல ஏன் சரியில்லாம போச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, பணத்தோட எனர்ஜி வேற லெவல்லையும் நம்மளோட எனர்ஜி வேற லெவல்லையும் இருக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நம்மளோட பிலீஃப்ஸ், நம்மளோட ப்ரோக்ராமிங், நம்மளோட கண்டிஷனிங் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த கண்டிஷனிங் அப்படின்னா என்ன, இல்லை ப்ரோக்ராமிங் அப்படின்னா என்னன்னா, பணத்தை சுற்றி நமக்கு இருக்கக்கூடிய நம்மளுடைய நம்பிக்கைகள், நமக்கு தெரியாமலே கூட சில நம்பிக்கைகள் நமக்கு இருக்கலாம். ஸோ இந்த பிலீஃப்ஸ், அதுதான் லிமிட்டிங் பிலீஃப்ஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த லிமிட்டிங் பிலீஃப்ஸ் ப்ளஸ் பணம் சார்ந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய இமோஷன்ஸ், இந்த இமோஷன்ஸ் தான் வந்து எனர்ஜிக்கு முக்கியமான ரோல். ஏன்னா இமோஷன் அப்படின்னாலே எனர்ஜி இன் மோஷன் அப்படின்னு தான் அர்த்தம். சரிங்களா? அதனால இப்போ இந்த பணத்தை சுற்றின எனர்ஜியை டிட்டர்மைன் பண்ணுறது எது அப்படின்னு பார்த்தோம்னா, முக்கியமாக நம்மளோட பிலீஃப் சிஸ்டமும் நம்மளோட இமோஷன்ஸும் தான். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் சாதாரணமாக யோசிச்சு பாருங்களேன், இப்போ நம்ம வந்து ஒரு பண பிரச்சனையில இருக்கோம், எனக்கு பணம் வேணும் அப்படின்ற நிலையில இருக்கோம் அப்படின்னா, நமக்கு பணத்தை சுற்றி ஒரு சந்தோஷமான மனநிலை இருக்காது. நமக்கு எப்பவுமே பணத்தை குறித்து ஒரு பயமோ ஒரு கவலையோ ஒரு பதட்டமோ தான் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம இந்த எதிர்மறையான ஒரு இமோஷன் ஸ்டேட்ல இருக்கிறப்போ நம்ம கிட்ட பணம் வராது. ஏன்னா பணத்தோட எனர்ஜி அப்படின்றது வந்துட்டு ஹாப்பினஸ், ஃப்ரீடம், ஃபன், லவ், கிராட்டிடியூட், இதுதான் பணத்தோட எனர்ஜி. ஆனால் நம்ம எங்கே இருக்கோம்? கவலை, பயம், பதட்டம், இதில் இருக்கிறப்போ பணம் நம்ம கிட்ட வர்றதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். சரிங்களா? அப்போது நம்மளோட எனர்ஜி ஸ்டேட்டையும் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த பணத்தோட எனர்ஜிக்கு மேட்ச் பண்ணணும். இதை எப்படி பண்ணுறது அப்படின்னா நமக்கு பணத்தை சுற்றி இருக்கிற இமோஷன்ஸில் நம்ம நிறைய ஒர்க் பண்ணணும். நம்மளோட பிலீஃப் சிஸ்டமை நம்ம வந்து சேஞ்ச் பண்ணணும். அதாவது முக்கியமாக உங்களுக்கு பணத்தை குறித்து என்னெல்லாம் பயம் இருக்குது அப்படின்றத முதல்ல நீங்கள் லிஸ்ட் பண்ணுங்கள். எனக்கு சரியான நேரத்தில் பணம் வராமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? என்கிட்ட இருக்க பணம் வந்து சீக்கிரம் செலவாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? நான் வாங்கின கடனை சொன்ன நேரத்தில் அடைக்க முடியலன்னா என்ன பண்ணுறது? என்கிட்ட இருக்க பில்ஸை வந்து பே பண்ண முடியாமல் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? வரவுக்கு அதிகமாக செலவானா என்ன பண்ணுறது? ஸோ இந்த மாதிரி பணம் சார்ந்து உங்களுக்கு என்னென்ன பிலீஃப்ஸ் இருக்கோ, இன்னும் சில பேருக்கு பணம் நிறைய வச்சுருப்பாங்க, இருந்தாலும் அந்த பணம் வந்து பறி போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஸோ என்னால் வந்து ஏதாவது ஒரு ஃபினான்ஷியல் நீட் இருக்கப்ப அதை மீட் பண்ண முடியாமல் போயிடுமோ அப்படின்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி பணத்தை சுற்றி உங்களுக்கு என்னெல்லாம் பயம் இருக்கோ அதெல்லாம் எழுதுங்க முதல்ல. சரிங்களா? இதுதான் ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பு. செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா, ஸோ இந்த பயம் எங்கேருந்து வருது அப்படின்னு பாருங்க. மோஸ்ட் ஆஃப் the time இந்த பயம் எங்கேருந்து வரும் அப்படின்னா, ஒன்று நம்மளோட ஃபேமிலி, நம்ம பேரண்ட்ஸ் கிட்டேருந்து வரலாம், இல்லை நம்ம கிராண்ட் பேரண்ட்ஸ் கிட்டேருந்து வரலாம், அப்படி இல்லைன்னா நம்மளோட சொசைட்டிலேருந்து வரதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்குது. உதாரணமாக இதுக்கு ஒரு ரிசர்ச் ஸ்டடி என்ன சொல்லுது அப்படின்னா, அமெரிக்காவில் இந்த ரிசெஷன் பீரியட் அப்போ பிறந்த குழந்தைங்களுக்கு அவங்க ஒரு இருபது வயசு ஆனதுக்கு அப்புறம் அவங்களோட ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸை பார்க்குறப்போ அவங்களுக்கு காரணமே இல்லாமல் பணத்தை சுற்றி ஒரு பயம் இருந்தது தெரிய வந்தது. இது வந்து இது வந்து நம்ம ஜெனட்டிக்கலாகவே இது வந்து அவங்களோட பாடியில் வந்து என்கோட் ஆயிருக்கும். சரிங்களா? அந்த மாதிரி நமக்குமே எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்ம பிறந்த டைம், நம்ம வளர்ந்த நேரங்களில் நம்மளை சுற்றி என்ன நடந்ததோ அது எல்லாமே நம்மளை இம்பேக்ட் பண்ணியிருக்கும். அது நமக்கு தெரியாமலே கூட நமக்கு இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி சில சப்கான்ஷியஸ் பிலீஃப்ஸ் அண்ட் ஃபியர்ஸும் நமக்குள்ளார இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ நீங்கள் இந்த பயத்தெல்லாம் எழுதினதுக்கு அப்புறம் இந்த பயம், பதட்டம், இந்த கவலை இதெல்லாம் உண்மையாகவே எங்கேருந்து வந்தது? உங்களோட கான்ஷியஸ்னஸ்லேருந்து வருதா, இல்லை உங்களுக்கு தெரியாமல் உங்களோட சப்கான்ஷியஸ் பிலீஃப்ஸ்லேருந்து வருதா அப்படின்றத பாருங்க. சரிங்களா? ஸோ இதை பார்த்துட்டு இந்த பிலீஃப்ஸ், அதாவது இந்த ஃபியர்ஸ் எல்லாம் நம்ம ஹீல் பண்ணுறதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா Ho'oponopono அப்படின்ற அந்த ஹீலிங் டெக்னிக் யூஸ் பண்ணுறோம். Ho'oponopono video பார்க்காதவங்களுக்காக சொல்கிறேன். Ho'oponopono அப்படின்றது ஒரு ஏன்ஷியன்ட் ஹவாயன் ப்ராக்டிஸ், ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான ஹீலிங் டெக்னிக். இது ரொம்ப சிம்பிள். என்ன அப்படின்னா நாலே ஃப்ரேசஸ் தான். I am sorry, please forgive me, thank you, I love you. இதை பற்றி டீட்டெயில் வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். சரிங்களா? ஸோ இந்த பணத்தை சுற்றி இருக்கிற அந்த பயம், பதட்டம், கவலை இதெல்லாம் நம்ம ஹீல் பண்ணிகிட்டே அட் the same time பணத்தை பற்றி நம்ம எம்பவரிங் பிலீஃப்ஸ், அதாவது எனக்கு எப்போல்லாம் தேவையோ அப்போல்லாம் என்கிட்ட பணம் இருக்கும், பணமும் நானும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ், எனக்கும் பணத்துக்கும் ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது, எனக்கு பணத்தை ரொம்ப பிடிக்கும், பணத்துக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், என்கிட்ட வரத்துக்கு பணம் ரொம்பவே ஆசைப்படும், என்கிட்ட எப்பயுமே பணம் நிறைஞ்சு இருக்கும், எனக்கு மட்டும் இல்லாமல் என்னை சார்ந்தவங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கும் என்கிட்ட அபரிமிதமான பணம் எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி பணத்தை சுற்றி நம்ம எப்போ வந்து ஒரு எம்பவரிங் பிலீஃப்ஸையும் கொண்டு வந்து அதே நேரத்தில் நம்மளோட எமோஷனல் ஸ்டேட்டையும் நம்ம ஹீல் பண்ணிகிட்டே வரவும் அப்போது நம்ம வாழ்க்கையில் பணம் வந்து நிறைய வர ஆரம்பிக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண தடைகள் எல்லாம் நீங்க ஆரம்பிக்கும்.
ஸோ இதே தான் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருந்தாலும் அதுலேருந்து நீங்கள் வெளியே வரத்துக்கு முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த கடன் அப்படின்றத யோசிக்கிறப்போ உங்களுக்கு என்னெல்லாம் தோணுது, உங்களோட தாட்ஸ் எப்படி இருக்குது, உங்களோட பிலீஃப்ஸ் எப்படி இருக்குது, உங்களோட இமோஷன்ஸ் எப்படி இருக்குது. முக்கியமாக கடன் இருக்கிறப்போ அந்த இடத்துல நிறைய ஷேம் அண்ட் கில்ட் இருக்கும். அதாவது ஒரு ஒரு மாதிரி அவமானமாக ஃபீல் பண்ணுறது, தன் நம்மளை நம்மளே ப்ளேம் பண்ணிக்கிறது. ஸோ இந்த கில்ட் அண்ட் ஷேம் அப்படின்றது வந்து ரொம்ப ஒரு டீப் கோர் இமோஷன் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த டி கில்ட் அண்ட் ஷேம் நமக்கு பணத்தை சுற்றி இருக்கிறப்போ பணத்தை நம்மளால அட்ராக்ட் பண்ணவே முடியாது. ஏன்னா பணத்தோட எனர்ஜி வேற எது, கில்ட் அண்ட் ஷேம் வந்து ரொம்ப கீழே இருக்கும். ஸோ இது ரெண்டுத்துக்கும் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் ஒரு கில்ட் அண்ட் ஷேமில் இருக்கிறப்போ உங்களால் பணத்தை வந்து சந்தோஷமாக அட்ராக்ட் பண்ண முடியாது. ஓகேங்களா? அதனால முக்கியமாக நீங்கள் அந்த கில்ட் அண்ட் ஷேமில் நிறைய ஒர்க் பண்ணணும். இந்த கில்ட் அண்ட் ஷேமில் நம்ம ஒர்க் பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் உங்களால் பணத்தை அட்ராக்ட் பண்ண முடியும். ஸோ ஆல்ரெடி கடன் பிரச்சனையில் இருக்கவங்களுக்காக நான் தனியாக இன்னொரு வீடியோவும் போடுறேன். பட் இந்த வீடியோவில் நீங்கள் பேசிக்ஸ் தெரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? Okay, very good. So நம்ம எப்போ வந்து இந்த மாதிரி நம்மளுக்கு பணம் சார்ந்த இந்த பிலீஃப்ஸை ஹீல் பண்ணிவிட்டு at the same time empowering பிலீஃப்ஸையும் கொண்டு வரோமோ அப்போது நம்ம வாழ்க்கையில் பணம் வந்து பெர்மனெண்ட்டாக நம்மக்கிட்ட வர ஆரம்பிச்சுட்டே இருக்கும். நீங்கள் ஹீலிங் பண்ணாமல் ஏன் மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ஒர்க் பண்ணலை அப்படின்னு நிறைய பேர் கொஷின் கேட்பாங்க. நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் பண்ணி அது ஒர்க் பண்ணாமல் இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னவா இருக்கும் அப்படின்னா, ஏன்னா அங்கே நிறைய deep rooted beliefs and emotions இருக்குது. அது மட்டும்தான். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன், இப்போ ஒரு மண் வந்து அந்த மண் வந்து நிறைய இன்ஃபெக்ட் பூச்சினால இருக்குது. அந்த மண்ணில் நீங்கள் போய் ஒரு செடியை வச்சு எவ்வளோதான் நீங்கள் உரம் போட்டாலும் அந்த செடியிலேருந்து பூவோ காயோ வராது இல்லையா? ஏன்னா அந்த மண் வந்து நல்ல மண் கிடையாது. அதே மாதிரி தான் அந்த மண்ணு மாதிரி தான் நாமளும் நமக்குள்ளார எப்போ அந்த ஹீலிங் பண்ணி அந்த மண்ணை எப்போ நீங்கள் வளமாக மாத்துறீங்களோ அப்போ தான் நீங்கள் பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ், அதாவது இந்த உரம் போடுற மாதிரி அந்த மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்ஸ் எல்லாமே உங்களுக்கு லைஃப் லாங் வந்து பலனளிக்கும். அப்படி இல்லைன்னா அந்த ஃபர்டிலைசர் போடுறப்போ மட்டும் செடி வளரும், நீங்கள் அந்த டெக்னிக்ஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு பலன் இருக்கும். அதுக்கப்புறம் திரும்ப உங்கள் பழைய பொசிஷனுக்கே நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் ரிசல்ட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் healing and manifestation techniques or வந்து ஹீலிங் அண்ட் எம்பவரிங் டெக்னிக்ஸ் ரெண்டையும் சேர்த்து பண்ணுறப்போ மட்டும்தான் உங்களுக்கு வந்து அது ஒரு லாங் டேர்ம் ரிசல்ட்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா அமையும், சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நிறைய பணம் ரிலேட்டடான கொஷின்ஸ் வந்துட்டே இருந்தது. ஸோ அதுக்காக என்னோட மாஸ்டர்ஸோட கைடன்ஸ் படி நான் வந்து twenty one days money healing workshop ஒன்று பண்ணலான்னு இருக்கேன். இதில் வந்து யாரை வேணாலும் பங்கெடுத்துக்கலாம். உங்களுக்கு ஆல்ரெடி கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை பண வரவுல பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இல்லை நான் இன்னும் என்னோட பண வரவை வந்து இம்ப்ரூவ் பண்ணணும்னு நினைக்கிறேன், என்னோட அபண்டன்ஸ் மைண்ட் செட்டை நான் வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கனாலும் சரி, இந்த ஒர்க் ஷாப் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஒர்க் ஷாப்பில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, both healing and money attracting techniques இது ரெண்டையும் சேர்த்து பண்ண போகிறோம். இது ரெண்டையும் நம்ம கம்பைன் பண்ணி பண்ணுறப்போ இதோட ரிசல்ட்ஸ் உண்மையாகவே ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் அப்படின்றது உங்களோட மணி அட்ராக்ஷன் ஜேர்னிக்கான ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் மட்டும்தான். ஸோ இந்த இந்த விஷயங்கள் இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸில் நீங்கள் கற்றுக்கிற இந்த டெக்னிக்ஸை நீங்கள் தொடர்ந்து அப்ளை பண்ணுறப்போ உங்கள் வாழ்க்கையில் நிறைய மேஜிக் நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் பணம் சார்ந்து நிறைய விஷயங்கள், அற்புதமான விஷயங்கள் நடக்கும். ஸோ இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, உங்களுக்கும் பணத்துக்குமான ரிலேஷன்ஷிப்பை நாம் இம்ப்ரூவ் பண்ண போகிறோம். அதாவது நீங்களும் பணமும் இப்போ இங்கே இங்கே இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ரெண்டு பேரையும் நம்ம க்ளோஸராக கொண்டு வர போகிறோம். அதுதான் இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஒர்க் ஷாப்பில் நம்ம பண்ண போகிற விஷயம். இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸ் ஒர்க் ஷாப்பில் எனர்ஜி ஹீலிங் பண்ண போகிறோம். எனர்ஜி ஹீலிங் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். So energy healing plus empowering டெக்னிக்ஸும் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ நம்ம பண்ண போகிற இந்த டெக்னிக்ஸ் வந்து ப்ரூவன் டெக்னிக்ஸ். ஸோ வந்துட்டு உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கும் பணத்துக்குமான ரிலேஷன்ஷிப் கண்டிப்பாக இம்ப்ரூவ் ஆகிறதுக்கான சான்சஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கும். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுங்கள். இந்த ஒர்க் ஷாப் வந்து நிறைய பேருக்கு அஃபோர்டபுளாக இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒர்க் ஷாப்போட ப்ரைஸ் வந்து just five thousand five hundred and fifty five மட்டும் தான் வச்சுருக்கோம். என்னோட ஒரு ஒன் ஆன் ஒன் செஷனோட சார்ஜே வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட். ஒரு செஷனோட சார்ஜே நான் ஃபைவ் தௌசண்ட் சார்ஜ் பண்ணுறேன். பட் இது வந்து எல்லாருக்கும் ரீச் ஆகணும். ஏன்னா நிறைய கொஷின்ஸ் இருந்தது, அந்த பணம் சார்ந்ததுல நிறைய பண பிரச்சனை இருக்குன்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தாங்க ஹெல்ப் வேணும்னு. ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐடியால தான் இந்த டுவெண்ட்டி ஒன் டேஸுக்கும் சேர்த்தே just five thousand five hundred and fifty five மட்டும் தான் சார்ஜ் பண்ணுறோம். ஸோ இது வந்து daily week days Monday to Friday daily night nine to ten plan பண்ணியிருக்கோம் இந்த செஷன். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா எனக்கு டிஎம் பண்ணுங்கள், நான் டீட்டெயில்ஸ் ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வந்து என்ரோல் பண்ணிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம், இதில் ஜஸ்ட் வந்து ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு பேர் மட்டும்தான் எடுக்க போகிறோம். ஏன்னா இது டீப் ஹீலிங் ப்ராசஸ் அப்படின்றதுனால அந்த பத்து பேருக்கும் ரிசல்ட் கிடைக்கணும் அப்படின்ற மைண்ட் செட்டில் ஜஸ்ட் வந்து டுவெல் சீட்ஸ் மட்டும்தான் நாங்கள் இதில் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நீங்கள் உங்களோட மணி எனர்ஜி இம்ப்ரூவ் பண்ணணும், மணிக்கும் உங்களுக்குமான ரிலேஷன்ஷிப்பை நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உடனே வந்து டிஎம் பண்ணுங்கள். வெயிட் பண்ணாதீங்க. ஏன்னா அந்த டுவெல் சீட்ஸ் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நான் நெக்ஸ்ட் எப்போ பண்ணுவேன்னு தெரியல. ஸோ இப்போ எனக்கு மாஸ்டர்ஸோட கைடன்ஸ் இருந்ததுனால நான் இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஜாயின் பண்ணுங்கள். நம்ம சேர்ந்து உங்களோட மணி எனர்ஜியை இம்ப்ரூவ் பண்ணுவோம். Thank you so much.